பயப்பல என்னா இவர்கிட்ட மொபைல் பாருங்க மொபைல் மொபைல் வச்சுக்கிறாப்ல இவர்கிட்ட நெட் இல்லையா இவருக்கு நெட் வேணுமா இருப்பட்டு இவர் அப்பா வந்து வெளியே போகிறீங்களா அவர் அப்பாவோட ஹாட்ஸ்பாட் வச்சு யூஸ் பண்ணி இருப்பாரு நெட்டு இல்லை நெட்டு போட்டு கொடுங்க சொல்லிட்டு கேக்ராப்பில் பார்த்தீங்களா இந்த வாண்டிக்கு நெட் வேணுமா புக்க ஜவர்லா தான் ஐஸ் சவி சவி எல்லாம் கேம்ஸ் இங்கே பார்த்தீங்களா வைஃபை ஆன் பண்ணிட்டார் அவரு இங்கே இருக்கும் பாருங்கள் நேம் பார்த்தா அவங்க வந்து வசிய மக்கிறம்னு அவருக்கு கேம் விளாண்டுமா அப்போலேருந்து அவர் கேட்டு நீறாரா டைன் அதா பாபா பாபா ஐஜி யா சார் பாபா ஷூ கடைசியில் உங்கள் அப்பா வந்துட்டார் அவங்க அப்பா வாங்க பாருங்கள் பாஸ்வேர்ட் போட்டு நிறுறாரு પાતી ગલા કલમભાઈ કેફા હાલ હેવ આર યુ કલમ હાઉ આર યુ માલમ અંગ્રેજી ઇંગ્લિશ માલમ માલમ દરસાલી તાલી મેસન ત બસ અરવી લિસર માખશ લિસા માફીરો કમો મર કમો મર 2 8 8 લે લિસા માફીરો હેટ વઈસ આઈ જોનો ગોસકન પોલિયા અફતર હે सो इत अखरना hmm. ना अमिल सब आ गए टमानिया यासर दहीन मां मौ मौजूद ही ना वो लगे सवा सवा बंदा आइला हिना मौजूद ठीक है ठीक है साफ़ टिंगला साफ़ टिंगला कलम साफ़ टिंगला हाँ साफ़ टिंगला साफ़ टिंगला

خلاص يا ما في ما في كده والله جاك شرف يا باي سامني قلت له يا سالم خلاص يا سال سالم خلاص عن تاريخك خلاص وا جا شرف قطع لك من ضل اه ما في كده تعال تعال هو قال أنا شيء دا شيء في المختار ثابتك لا ثابتك لا اه ما شاء الله ذيني زيادة كلام زيادة زود ماي جديد ثابتك لا என்ன பண்றீங்க என்ன பண்றீங்க மாஷி மாலுமே என்ன பண்றீங்க வணக்கம் கலம் கீதா வணக்கம் வணக்கம் சென்னை வணக்கம் சென்னை புரியல வாயில வரல உங்களுக்கு வணக்கம் சென்னை வருது இங்க வரைக்கும் வருது வெளியே வரல வணக்கம் சென்னை சென்னை चे सोट जाहीजी आई काही फलास मजबूत मिया मिया ओके